அன்பார்ந்த Thinaboomi நேயர்களுக்கு இந்த விகாரி வருஷம் சித்திரை மாதம்னு சொல்லக்கூடிய முதல் மாதமான சித்திரை மாதம் எல்லா விஷயத்திலையும் பொறுமையாக இருந்த கும்பராசிக்காரர்கள் இந்த மாதமும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். நடக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும். எது அந்த கஷ்டமான எண்ணங்கள் செயல்கள் நடக்கும், கொஞ்சம் தொடர்ந்து நடக்கும். ஆனால் அதுக்காக மனசை தளர விட வேண்டாம். உங்களுக்கு தைரியம் கொடுக்கக்கூடிய கிரகங்கள்லாம் உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது. உங்கள் ராசியிலிருந்து மாறி போகக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு உண்மையிலுமே தைரியம் கொடுக்கும். மூணில் இருக்கக்கூடிய சூரியனும் நல்லது பண்ணும். ஏன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி 3ல் வராரு, நல்லது பண்ணும். 4ல் இருக்கக்கூடிய செவ்வாய், அதுக்கப்புறம் வரக்கூடிய புதன் எல்லாமே உங்களுக்கு நல்லது பண்ணும். சரி, அஷ்டமாதிபதி புதன் எப்படி நல்லது பண்ணும்? அஷ்டமாதிபுதன் எப்போவுமே புதன் வந்து உங்களுக்கு ராஜயோகத்தை தான் கொடுக்கும். கும்பராசியில் படித்தவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதுவும் சதய நட்சத்திரக்காரங்களாம் கண்டிப்பாக பெரிய படிப்பு வரைக்கும் கூட படிக்கிறவங்களாம் நிறைய இருப்பாங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு 11ல் இருக்கிறதுனாலையும் இந்த மாதம் மாற்றங்கள் நிறைய வரும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் பலமாக இருக்கும், மாறுதல் கிடைக்கும். ஒரு செக்ஷன்லேருந்து இன்னொரு செக்ஷனுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். கும்பத்துக்கு கொஞ்சம் நல்ல பலன்கள்லாம் நிறையவே இருக்குது. ராசியில் இருக்கக்கூடிய கஷ்டம் என்ன அப்படின்னா குடும்ப கஷ்டம் மட்டும்தான். ஏன்னா தேவைக்கு அதிகமான திட்டங்கள், தேவைக்கு அதிகமான எதிர்பார்ப்புகள், ஆசைகள், அது எல்லாத்துலேருந்து நீங்கள் கல்யாணம் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து இன்னி வரைக்கும் நடந்திருக்குன்னு வச்சுங்க. ஒரு 50 வயசுக்காரங்களுக்கு வரைக்கும் நான் சொல்கிறேன். 60 வயசுக்கு பக்கம் ஆகிடும். எப்படி பக்கம் ஆகும்? இருந்தாலும் ஆகிடும், இல்லாட்டாலும் ஆகிடும். அதனால் கும்பராசியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவிலே சில கட்டங்கள் வர்றதுக்கு காரணமே இதுதான். நல்ல வேலையில் இருக்கும்போது கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, வேலை போயிருக்கும், 4 வருஷம் ஆயிருக்காது, இன்னும் நல்ல வேலை கிடச்சிருக்காது. பானை பிடித்தவள் பாக்கியசாலி. அப்போ மனைவி வந்த நேரமா அப்படின்னு நீங்கள்லாம் மனசுக்குள்ளே நினச்சிக்கலாம். உண்மை அது இல்லை. உங்களுடைய காலகட்டங்கள் கண்டிப்பாக 5 வருஷத்துக்கு ஒருக்க மாற்றங்கள். அது என்ன 5 வருஷம் முன்ன பின்ன வரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். 4 வருஷம் நீங்கள் திருமணமாகி 4 வருஷம் கழித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கட்டமானது ஆரம்பிச்சிருக்கும். அது ஏதோ ஒரு வகையில் ஆரம்பிச்சிருக்கும். அது எதிலடா முடியும்னு பார்த்தா வேலையின்மை அப்படிங்கிறதுல முடிஞ்சிருக்கும். பணம், தொழில் அந்த மாதிரி ஆரம்பித்தா யாருக்குமே நான் சொல்லியிருக்கேன், வியாபாரம்னு ஆரம்பித்தா 5 வருஷம் ஸ்டாரு. அது ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கூட 5 வருஷம் நல்லபடியாக நடத்தலாம். அந்த 5 வருஷமே சரியாக நடத்தாத தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அந்த தொழிலையே விட்டுறணும், அடுத்த தொழிலுக்கு போயிடணும். ஒரு லாரி வாங்குறாரு, ஆரம்ப காலகட்டங்களில் நல்லா போயிட்டுருக்கு. 5 வருஷம் உடனே ரெண்டாவது லாரி வாங்குவார். அந்த ரெண்டாவது லாரி வாங்கினா அது இன்னும் போகுதான்னு பார்த்தா இந்த ஒரு லாரிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வருமானம் குறைஞ்சிருக்கும். இதை கணக்கு பண்ணி இன்னொரு லாரி வாங்கி சரி பண்ணலான்னு வாங்கினா இந்த ஒரு வண்டி வச்சு ஓட்டும் போதே கட்டம் வந்திருக்கும். ரெண்டாவது வண்டி வாங்கினா எப்படி அவங்களுக்கு இன்னும் நிறையா பணம் வரும்? அந்த தப்பான எண்ணத்தினால தொழிலை விரிவுபடுத்துகிறங்க பேரில் ரெண்டு வாங்கிட்டு. அது என்ன பண்ணணும்னா, அது தொழில் குறைஞ்சி போச்சா சரியில்லையா உடனே அதை கொடுத்துட்டு அதை விட்டுட்டு வேறு தொழில், அதுக்கு அதை எப்படி சார்ந்த தொழில், அந்த 5 வருஷத்தில் நீங்கள் வேறு தொழிலும் கற்றுக்க மாட்டீங்களா? அதை சார்ந்த தொழிலுக்கு போகலாம். ஏன்னா கேது உங்களுக்கு 12லேருந்து போயிடுது, 11ஆம் இடத்துக்கு வந்துடுது இல்லையா? அந்த கேது என்ன பண்ணுன்னா பல எண்ணங்கள், பல செயல்கள், பல தொழில்களை உருவாக்கும். அதுக்குண்டான அறிவு புத்திசாலித்தனத்தை உங்களுக்கு கொடுக்கும். அந்த அறிவு புத்திசாலித்தனத்தை கொடுத்தா நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதை தவற விட்டுட்டு கும்பராசிக்காரங்க எனக்கு கஷ்டம், எனக்கு எதுவுமே நடக்கலை, கும்பராசியில் பிறந்தது தப்பா, துளாராசியில் பிறந்தது தப்பா? ஏன்னா திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரர்களுக்கு தொழிலுங்கிறது ஒரு சின்சியாரிட்டி, ஒரு சிந்தனை, அதுதான் உண்மை அப்படின்னு நினச்சக்கூடாது. ஆனால் அப்படி இல்லை. அதை விட்டுட்டு நீங்கள் அடுத்த தொழில் மாறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உங்களுக்கு இந்த ஜாதகம் நிறைய கொடுத்துருக்கும். அதை நீங்கள் தவற விட்டுறீங்க, போய் பார்க்குறதில்ல. அதே மாதிரி கும்பராசியில் அந்த ஆபத்துக்கள்லாம் வண்டியில் வாகனத்தில் போகும்போதெல்லாம் ஆபத்து வரும், ஆக்சிடென்டெல்லாம் நடக்கும். அதை வந்து ஒரு தசாபுத்தி மாறும்போது பாருங்கள் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறதில்ல. எந்த ராசிக்காரங்களும் பார்க்குறதில்ல. ஒரு திசை புத்தி மாறும்போது அதனுடைய புத்திநாதன் தசாநாதன் சுயபுத்தின்னு சொல்லுவாங்க. அந்த சுயபுத்தி வரும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எந்த கிரகமாக இருந்தாலும் தன்னுடைய சுயபுத்தியில் சில கஷ்டங்களை கொடுக்கும், முன்னேற விடாது. அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா முன்னேற்றங்களும் தெரிந்தும் முன்னேற முடியாது. கணவன் மனைவி உறவு வந்து கொஞ்சம் லேசாக சண்டையில் ஆரம்பிக்கும். அதை நீங்களே பெருசு பண்ணி, நீங்களே அதை ஊதி பெருசு பண்ணி, நீங்களே அதை பிரியக்கூடிய சூழ்நிலைகளை உருவாகிடும். இப்போ இல்லை, உங்களுக்கு கடந்த ஒரு வருஷமாகவே 1.5 வருஷமாகவே அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வந்துடும். ஆனால் 11ல் தான் உங்களுடைய ராசி அதிபதி 11ல் தான் இருக்கார். அப்போ சனி வந்து நல்லது தான் பண்ணணும். அப்போ நிறையா வாய்ப்புகளை கொடுப்பார். உங்களை சேர்த்தக்கூடிய வாய்ப்புகள், சேர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள், பணமெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அவர் கொடுக்குறார். அதை நீங்களே தவற விட்டுறீங்க. இதுக்கு காரணம் உங்களுக்கு 6ஆம் இடத்துல அதிபதினா சந்திரன். அந்த சந்திரன் அப்படி சுற்றி ஒரு ரவுண்டு வரும்போது, ஒரு ஒரு கட்டமாக வரும்போது, 11ல் வரும்போது உங்களுக்கு சிந்தனை பண்ணி நல்ல ஒரு செயலை செய்ய வைக்கிறாரு. சந்திராட்டம் வரும்போது உங்களுக்கு கெடுதல் பண்ணிடுறாரு. 6ல் அவர் வீட்டுக்கு வரும்போதும் கெடுதல் பண்ணிடுறாரு. 8ல் வரும்போதும் கெடுதல் பண்ணிடுறாரு. அப்போ உங்களால் எப்படி இது பண்ண முடியும்? அந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகளாக தவறாக போகுது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிக நல்ல காலகட்டம், மிக நல்ல செயல்கள்லாம் நடக்கும். அதை தவற விடாதீங்க. ஒரு தொழில் சரியில்லைன்னா அடுத்த தொழிலை மாற்றிங்க. ஒரு உத்தியோகம் சரியில்லைன்னா அடுத்த உத்தியோகம் மாற்றிங்க. உங்களுக்கு சம்மந்தப்பட்ட வகையில் மேனேஜராக இருக்கிறவங்க கிளர்க்கானால் தான் தப்பு. அதாவது உங்களுடைய பெரிய பதவியில் இருக்கிறவங்க கீழ் பதவியில் இருக்கிறவங்க அதான் தப்பு. பெரிய பதவியிலேயே பக்கத்து போஸ்ட்டு பக்கத்து டேபிளில் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாமே.
அதே போல் தொழிலை கற்றுக்கொண்டவர்கள் இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பூராமே, அது வருஷ பலனை சொல்லும்போது சொல்கிறேன், புதியதாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு உருவாகும். அதுக்குண்டான முதல் கிடைக்கும். அதே போல் ஒரு இடத்துல உத்தியோகத்துலேருந்து ஒரு இடத்துக்கு மாறக்கூடிய உத்தியோகம் கிடைக்கும். அது அதே சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, வேறு ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் மாறலாம், தைரியமாக மாறலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு ஏற்கனவே ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வழக்கு வியாஜிகள் இருந்தால் அது அப்படியே பெண்டிங்கில் இருக்கும். புதுசாக வழக்கு வியாஜிகள் வராது. மனைவிகிட்ட அனுசரித்து நல்ல முறையில் இருங்க, எந்த ஒரு கஷ்டமும் வராது. இந்த மாதம் சித்திரை மாதம் நீங்கள் நவக்கிரகங்களை வழிபட்டு வாருங்கள். பெரிய பெரிய அளப்பரிய செல்வங்கள், அளப்பரிய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதை பயன்படுத்திங்க. கும்பராசிக்கு பொதுவாகவே இந்த மாதம் நல்ல மாதம்தான். திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணி உத்தியோகத்தை நீங்கள் அரசாங்க உத்தியோகத்துக்கே நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்துக்கு உண்டான பரீட்சை இதெல்லாம் அதுக்கு உண்டான ரிசல்ட் வரும், கண்டிப்பாக கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நீங்கள் அதை முயற்சி பண்ணி எடுக்கலாம். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் குறையும். எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் மேலும் போய் நவக்கிரகங்களை போய் வணங்கி வாருங்கள். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாளும் போங்க. 2 நாளும் நவக்கிரகங்களை சுற்றி கும்பிட்டுட்டு வாங்க. நல்லதே நடக்கட்டும். வேணும் வளர்க வாழ்க வளர்க சுபம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.